வேண்டும் என்ற எங்களது வேண்டுகோளை ஏற்று முடிப்பதற்கு இசைவளித்திருக்கிறார்கள். தமிழக அரசு, ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகம், காவல்துறை ஆகிய மூன்று தரப்பினரும் இணைந்து நடத்திய ஒரு திட்டமிட்ட படுகொலையாகத்தான் இது இருக்கிறது. நூறு நாட்களுக்கு முன்னரே இந்த போராட்டத்தை மக்கள் அறிவித்துவிட்டு தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் அமைதி வழியில், அறவழியில், மிக கட்டுப்பாடான முறையில் மக்கள் அறப்போராட்டத்தை நடத்தினார்கள். அதுவரையில் அரசு தரப்பிலிருந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதனையும் மேற்கொள்ளவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தவோ சமாதானப்படுத்தவோ அல்லது இந்த அறப்போராட்டத்தை அல்லது ஆர்ப்பாட்டத்தை, பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை முறைப்படுத்துவதற்காகவோ எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. மக்களை திரள அனுமதித்துவிட்டு அவர்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான முறையில் ஒடுக்குமுறையை ஏவி இருப்பது ஒரு அநாகரிகத்தின் உச்சகட்ட நடவடிக்கையாக இருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் முழு பொறுப்பேற்க வேண்டும். அவர் தார்மீகமான முறையில் பதவி விலகுவதுதான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். இந்த நிலையில் இன்று காலை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களும் நானும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட காயமடைந்தோரை சந்தித்து ஆறுதல் சொன்னோம்.
ஆ என்னண்ணே?
அவர்கள் இந்த உயர் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதோடு நிரந்தரமாக ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும், எங்கள் உயிர் பலிகளை பற்றி கூட நாங்கள் கவலைப்படவில்லை, இந்த ஆலையை நிரந்தரமாக மூடியே தீர வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
முடியல எனக்கு. அவர்கிட்ட கொடுத்துட்டு இங்கிட்டு கூட வாங்க. சரியான ஆளா இருக்காப்ல.
ஆகவே ஆட்சியாளர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்புறம் எதுக்கு கீழே போய் உட்காடுறீங்க?
பனிரெண்டு பேரை படுகொலை செய்து விட்டதனால், ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை காயப்படுத்தி விட்டதனால் இந்த போராட்டத்தை நசுக்கிவிட்டோம் என்று எண்ணிவிடக் கூடாது. இது மேலும் பன்மடங்கு வீரியம் பெற்றதாக மாறப்போகிறது. ஆகவே இதற்கு ஒரே தீர்வு ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடுவதுதான்.
இது குறித்து ஆட்சியாளர்கள் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். இரண்டொரு நாட்களில் அதற்குரிய அறிவிப்பை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அப்பாவி பொதுமக்கள்
என்ன பிரதர்?
மிக மோசமான முறையிலே இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
சொல்லு பிரதர். இல்ல
பெண்கள் கேவலமாக காவல்துறையினரால்
அண்ணே அண்ணே
ஏங்க, இல்லாட்டி ஒரு இடத்துல உட்காருங்க, இல்லாட்டி இங்கிட்ட தள்ளி நில்லுங்க.
பேசப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அது தொடர்பான அதிகாரிகள் மீதும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு பணியில் இருக்கும் நீதிபதியை கொண்ட புலன் விசாரணை குழு ஒன்றை அமைக்க வேண்டும், விசாரணை ஆணையம் ஒன்றை அமைக்க வேண்டும், அல்லது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை உடனடியாக அமைக்க வேண்டும்.
பிரதர், தள்ளி நில்லுங்க பிரதர், முதுகு தெரியுது பிரதர். உங்களை தான் நான் சொல்றேன்.
இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னணியில் உள்ள காரணங்களை அறிய வேண்டும். ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்கான தேவையை சேர்த்து அது விசாரிக்க வேண்டும்.
ஏன் ஹலோ,
என்னண்ணே?
நாங்கள் வேணா கேமரா எடுக்கலாண்ணே?
திமுக தலைமையிலான தோழமை கட்சிகள் அடுத்து இந்த பிரச்சினை குறித்து என்ன செய்வதென்று கலந்தாய்வு செய்து முடிவெடுப்போம்.
கை.
நாளை வணிகர் அமைப்பின் சார்பில் நடைபெறவுள்ள கடையடைப்பு போராட்டத்திற்கு எங்களுடைய தார்மீக ஆதரவை தெரிவிக்கிறோம்.
சார், இப்போ வந்து ஒரு மூன்று மாவட்டங்களில் வந்து இணையதளங்களை முடக்க போறோம்னு சொல்லி தமிழக அரசு சொன்னதாக இப்போ ஊடகங்களில் ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு. இப்போ ஊடகங்கள் தான் இப்போ இங்கே நடக்கக்கூடிய உண்மை நிலவரங்களை மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ யூகங்களுக்கு நாம பதில் சொல்ல வேண்டாம். அவங்க முடக்கினாங்கன்னா பார்க்கலாம்.
முடக்க போறோம்னு.
அவங்க முடக்க முடியாது. அது தமிழகம் தழுவிய அளவில் பண்ண தான் முடியும். ஒரு சில இடங்களில் பண்ண முடியாது. அந்த மாதிரி டெக்னிக்கல் இது இருக்கா என்னன்னு தெரியல. குறிப்பிட்ட சில ஏரியாவில் வந்து ஊடகங்களை முடக்க முடியாது. ஆ தள்ளி நில்லுங்க. கொஸ்டின்ஸ்.